வணக்கம். இன்றைக்கி நான் வீட்டில் ரெடி பண்ண ஹோம்மேட் ஷாம்பு எப்படி பண்ணேங்கிறத சொல்கிறேன். இதுக்கு நான் முந்தின நாள் இரவே சீகக்காயும் பூந்திக்கொட்டையும் சம அளவு எடுத்து ஊற வச்சுட்டேன். இன்னொரு பவுலில் தனியாக பாதாம் பிஷின் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா ஊறியிருக்கு. இதில் பூந்திக்கொட்டை மட்டும் தனியாக எடுத்து நான் அரைக்கிறேன். ஆனால் ரெண்டையுமே சேர்த்தே நீங்கள் அரைக்கலாம். நான் வந்து பூந்திக்கொட்டையில் எவ்வளோ நுரை வருதுங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக இதை நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், அதனால் பார்க்குறேங்க. அதனால் நான் தனியாக எடுத்து அரைச்சிருக்கேன். நீங்கள் ரெண்டும் சேர்த்தே அரைக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணியே ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், பூந்திக்கொட்டையை மட்டும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கலருமே நல்லா இருந்துச்சு. நுரை அவ்வளோ நுரை வந்துருந்துச்சு. ஆனால் அந்த நுரை வந்து நமக்கு நம்ம ஷாம்பூ இதை யூஸ் பண்ணால் எடுத்து தேய்ச்சா வர்ற நுரை மாதிரி இல்லை. ஒரு என்ன சொல்கிற ஒரு வித்தியாசம் இருந்துச்சு. ஒரு வேளை நான் பூந்திக்காய் பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் தனியாங்கிறப்ப நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து இதை மட்டும் தனியாக வந்து ஒரு இதில் ஒரு பழைய சாக்ஸில் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா அந்த சரியாக அரைபடாத அந்த துகள்கள் எல்லாத்தையுமே தனியாக செப்பரேட் பண்ணி தனியாக எடுக்கிறதுக்காக அதை நான் உள்ளே போட்டு பிழிஞ்சி எடுத்துக்கிட்டேன். இது மட்டும் நல்லாவே நுரை வந்துச்சு. பார்க்குறக்குமே அழகாக இருந்துச்சு. நாங்கள் எப்படி நான் ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துட்டேன். இதோட பாருங்கள், அந்த கசடுகள்லாம் பாருங்கள், அதிலே தண்ணி செட்டில் ஆகிருக்கு. அப்புறமா இந்த இதில் மறுபடியும் இந்த சீகக்காயை போட்டு அரைச்சிக்கலாம். சீகக்காயும் பாதாம் பிசினையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. இதில் நான் முதல்ல சீகக்காய் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்படி தான் இருக்குது. இப்போது அதோடைய பாதாம் பிசினை உள்ளே போட்டு, பாதாம் பிசின் ஏற்கனவே வந்து ரொம்ப நல்லது தான் அது யூஸ் பண்ணால். ஆனால் நம்ம வந்து அதை இந்த ஷாம்பு கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அது ஒரு இந்த நல்ல ஒரு கொழ கொழப்பு தன்மை வந்து கிடைக்கும். இது ரெண்டும் சேர்த்து போட்டு அரைச்சிருக்கேன். பாருங்கள், நல்லாயிருக்கு. இதோடையே ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை போட்டுக்கிறேன். வேப்பிலை வந்து நமக்கு பேன் தொல்லை அதனால் அந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்ளே போட்டு அரைச்சிருக்கேன். எல்லாம் மூணையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து மறுபடியும் நம்ம அதை சாக்ஸில் ஊற்றி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இது வந்து அந்த மிச்சம் இருந்த கழிவுங்க, அதை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்ம அதை வந்து குளிக்கிறப்போ பாடி வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை நம்ம கஸ்தூரி மஞ்சளோடு சேர்த்தோ எதுனாலும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து எதுவுமே வந்து டிஷ்வாஷ் லிக்விடோ எதுவுமே வந்து யூஸ் பண்ணுறது நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு மாற்றாக வந்து நம்ம இதை வந்து செஞ்சு பார்க்கலாமே. நம்ம வீட்டுக்கு நம்ம வீடு ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுல நமக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது இல்லைங்களா? அதனால் நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் வேலையாக இருந்தாலுமே நம்ம பயோ என்சைம் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? நம்ம பயோ என்சைம் உள்ளே ஆட் பண்ணிட்டோன்னா அது வந்து வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது அப்படின்றாங்க. ஸோ நம்ம அது வரைக்கும் இப்போ நம்ம எப்படி வருதுன்னு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து முழுசாக அப்படியே வந்து பூந்திக்கட்டை சீயக்காய்லாம் வாங்கி ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இதை தனியாக வந்து நம்ம ஒரு கண்டெய்னரில் மாற்றிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். நம்ம பயோ என்சைம் இருந்தது அப்படின்னா நம்ம பயோ என்சைம் ஆட் பண்ணிவிட்டு அதை வெளியிலேயே வச்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம வந்து இப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நுரை அந்தளவுக்கு வரல, எனவே நல்லா இருந்துச்சு.